Minkaithadiyil Sinthanai Thuligal. Survey ஒன்றில் அதிகாலையில் எழுபவர்களின் மூளை மற்றவர்களை விட நன்கு செயல்படுவதாக தெரிய வந்துள்ளது. உங்களின் காலை பழக்க வழக்கம்தான் நீங்கள் நாள் முழுவதும் எப்படி இருக்கப் போகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. அதிகாலை என்றதும் பலரும் காலை ஏழு மணியைத்தான் சொல்கிறார்கள் என்று நினைப்போம். ஆனால் அதிகாலை என்பது காலை நான்கு முப்பது அல்லது ஐந்து மணியாகும். இந்நேரத்தில் எழுவதால் உங்கள் மனம் மற்றும் உடல் இரண்டுமே மேம்படும். மேலும் அன்றைய நாளில் உங்களது இலக்கை அடைய சிந்திப்பதற்கு போதிய அளவு நேரம் கிடைக்கும். அதிகாலையில் எழுந்ததுமே இரண்டு அல்லது மூன்று டம்ளர் வெதுவெதுப்பான நீர் பருகுங்கள். அதிகாலை நடைப்பயிற்சி, ஏதாவது விளையாட்டு, மெதுவான ஓட்டம் போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டும். மேலும் அதிகாலையில் நல்ல சுத்தமான காற்றை சுவாசிக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் உடலில் ஆற்றல் அதிகரித்து வேலையில் உங்களின் உற்பத்தி திறன் அதிகரிக்கும். எப்போதும் வேலை, வீடு என்று மட்டும் இருக்காமல் உலகில் என்ன நடக்கிறது என்பதையும் காலையில் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு செய்தித்தாள்களை தினமும் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு அரை மணி நேரம் படிப்பதற்கென்று ஒதுக்குங்கள். உலகில் என்ன நடக்கிறது என்பதை தெரியாமல் வாழ்வது மிகவும் கடினம். கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்களேன். அதிகாலை கண்விழிப்பு உங்களுக்கான நாளை பாசிட்டிவாக மாற்றித்தரும். ஒவ்வொரு செயலையும் மிக நேர்த்தியாக செய்ய முடியும். உங்களின் அன்றாட பணிகள் எதுவானாலும் அதிக சிரமமின்றி செய்து முடிக்க முடியும். நேரத்தில் எழுவதால் மனம் புத்துணர்வு அடையும். மனம் இலகுவாகி பரபரப்பு இல்லாத வாழ்க்கையால் இரத்த ஓட்டம் சீராகி உடலும் மனமும் உற்சாகமாகும். அதிகாலை எழுவது சிரமமா என்ன? முயன்றுதான் பாருங்களேன்.